Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். நீதிமன்றத்தினுடைய அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா வர்த்தமானி விளம்பரங்கள் வெளியாகிறது எல்லாருக்கும் சில நேரங்கள் புதுமையான விஷயங்களா இருக்கும். ஏன்னா வேலை வாய்ப்பு சம்பந்தமாகத்தான் கெசட் எல்லாம் அரசாங்கத்தால வெளியாகும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா வர்த்தமானி விளம்பரத்தின் மூலமாக ஒருத்தருடைய சொத்துக்கள் பறிமுதலாகுது, அதை முடக்கி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி மேல் நீதிமன்றத்தினுடைய வர்த்தமானி விளம்பரம் சொல்லி இருக்கு. ஆனா இது இன்னைக்கு கிடையாது. 23ஆம் தேதியே அமலுக்கு வார மாதிரி இந்த வர்த்தமானி விளம்பரம் வெளியாகி இருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்றத இன்றைய Lanka Loop உங்களுக்கு விளக்கி சொல்ல போகுது. தரமற்ற இம்யூனோகுளோபுலின் இறக்குமதி இந்தியாவிலிருந்து இறக்குமதி செஞ்சாங்க. பாரிய ஊழல் மோசடி நடந்திருக்கிறது. அரசினுடைய நிதியை துஷ்பிரயோகம் பண்ணி இருக்காங்க அப்படின்னு பெயர் போனவர் தான் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவருடைய கூட்டாளிகள். அவங்க இதுல இருந்து தப்பிச்சாலும் கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய மிக முக்கியமான சொத்துக்கள் இப்போது பறிமுதலாகி இருக்கு, முடக்கப்பட்டிருக்கிறது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சொன்னதன் பிரகாரம் இவ்வாறு முடக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அவருடைய 18 வங்கி கணக்குகள், அவருடைய அடுக்குமாடி குடியிருப்பு, அதுபோல மெர்சிடிஸ் பென்ஸ் ரக கார், இதனோடு சேர்த்து 5 காப்புறுதி கணக்குகளையும் இப்போது அரசாங்கம் முடக்கி இருப்பதாக சொல்லி இருக்கிறது. இது எப்போதிருந்து அமலுக்கு வருதுன்னா கடந்த டிசம்பர் 23ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 3ஆம் தேதி வரைக்கும் இந்த சொத்துக்களை நாங்கள் முடக்கி வைக்கிறோம், அவர் தொடக்கூட முடியாது, தொட்டா ஷாக் அடிக்கும் அப்படின்ற மாதிரி அதிரடியான முடிவை கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் வர்த்தமானி விளம்பரம் மூலமாக வெளியாகி இருக்கிறது. இப்படி வங்கி கணக்குகள் அத்தோட சொத்துக்கள் எடுத்துக்கிட்டா கெஹலிய ரம்புக்வெல்ல அத்தோடு அவருடைய நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய சொத்துக்களாக இருக்கலாம், அவர் நெருங்கிய உறவினர்களுக்கு சொத்துக்களை அசையா சொத்துக்களாக கொடுத்திருக்கிறார் போல் தென்படுகிறது. அதனால எல்லா சொத்துக்களும் அவர்தான் அப்படின்னு சொல்லி முடிவு கட்டிய அரசாங்கம் இப்போ அவருடைய சொத்துக்கள் எல்லாத்தையுமே பறிமுதல் செஞ்சிருக்காங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.